நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு இவ்வளவு நாளா மனசுக்குள்ள கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன். <laughs> அந்த கேள்விக்கான விடைய நானே எழுதிட்டேன். <laughs> எப்படி தெரியுமா? என் வாழ்க்கை <laughs> இதை நோக்கிதான் போய்கிட்டு இருக்கு. நானே என்னுடைய வாழ்க்கை பாதைய சரி செஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு மணக்க மணக்க என் கையால நான் குழம்பு வச்சிருக்கேன். இன்னைக்குதான் எனக்கும் சமையல் கை பக்குவம் இருக்குன்னு நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒரு சின்ன கவலை, என்னுடைய சமையல் கை பக்குவத்தை யார்கிட்டயாவது கொடுத்து நான் பெருமைப்படலாம் அப்படின்னு நினைச்சா ஒரு நாதி கூட வராத. எங்க அம்மாவை கூப்பிட்டா வாரியலும் கையுமா வருவாவோ. என்ன டீ? என் மைனிகாரிய கூப்பிட்டா எங்க மைனிகாரி கண்ணை உருட்டி உருட்டி முழிச்சு பாக்கிறதுலயே நான் பயந்து போயிருவேன்.
என்ன மேனகா?
அன்னைக்கு ஒரு நாள் நான் இதே மாதிரிதான் சாம்பார் வச்சிருந்தேன். அப்ப பக்கத்து வீட்டு பாட்டி வந்து சாம்பார் நல்ல மணமா இருக்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டு பாக்கேன்டின்னு சொன்னாவோ. நானும் சாப்பாடு வச்சு கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு அந்த பாட்டிக்கு ரெண்டு காதுலயும் ஒரே புகையாதான் வந்துச்சு. ஏண்டா நான் அந்த சாம்பார்ல நிறைய உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி போட்டுட்டேன். இப்ப அந்த பாட்டியை கூப்பிடலாம்னு நினைச்சா கூட இந்த பக்கமே தலை காட்ட மாட்டாவோ. பாத்தீங்களா எல்லாரும் என் நிலைமைய? என் சமையல் கை பக்குவத்தை பாராட்டதுக்கு யாருமே இல்லையே. ஒத்தையில திங்கிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. ஒரு தென்றல் புயலாகி வருதே. என்னது, தென்றல் புயலாகி வருதா? யாரு அந்த புயலு? ஒரு தென்றல் புயலாகி வருதே. கீதாக்கா, நீங்களா அந்த புயலு? Yes yes, absolutely. ச்சே, இங்கேயா வந்தேன். என்னக்கா சேன்னு சொல்லுதியே? பின்ன காத்துல அப்படியே ரம்மியமான ஒரு குழம்பு வாசம் வந்துச்சு. அந்த குழம்பு வாசத்தை தொடர்ந்து வந்து பார்த்தா கடைசியில இங்க வந்து நிக்கே. அதான் சேன்னு சொன்னேன். ச்சே, நம்ம பாதை மாறி வந்துட்டோம்னு நினைக்கேன். திரும்பி போவோம். ஏக்கா ஏக்கா போகாதீங்க, நான் தெரு மாறி வந்துட்டேன்னு நினைக்கேன். ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதீக்கா, நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உன்னை பார்த்துமா எனக்கு தெரியாம இருக்கு இது கரெக்டான இடமா இல்லையான்னு. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதீக்கா, பழச எல்லாத்தையும் மறந்துருங்க. நானும் மறந்துட்டேன். இன்னையில இருந்து புது ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம தொடரலாம், சரியா? என்ன எந்த நேரமும் கோவமா முகத்தை வச்சிருப்ப, இன்னைக்கு என்ன மேனகா முகத்துல அப்படியே புன்னகை தவழுது? ஏக்கா இங்க பாருங்களா.
குழம்பு சட்டி, அதுவும் மீன் குழம்பு. இவ எங்கேயோ இருந்து ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டான்னு நினைக்கேன். எங்கேயோ இருந்து இல்ல, ஏத்தாப்புல இருக்கப்பட்ட Chinnaponnu வீட்ல இருந்து தான் ஆட்டையை போட்டுட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன். ஏக்கா, இந்த குழம்பு பார்த்து நீங்க என்ன நினைக்கீங்க? என்ன நினைக்கணும்? நீ பிரச்சனையில மாட்ட போற, அதுக்கு கூட ஆள் சேர்க்க, அப்படிதானே? என்னக்கா இப்படி சொல்லுதிய? நான் என்ன பிரச்சனையில மாட்ட போறேன்? உன் மைனிகாரி வீட்டு பரவாசலோட போய் மீன் குழம்பு சட்டியோட தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்க. இப்போ உன் மைனிகாரி வாரியில எடுத்துட்டு வருவா, உனக்கு கூட அடி வாங்குறதுக்கு ஆளை சேர்க்க, அப்படிதானடி? இங்க பாரு மேனகா, உங்க அம்மா கிட்ட உன் மைனிகாரி கிட்ட எல்லாம் நீ அடியும் உதையும் வாங்கு, அதுக்கு நான் ஆளு கிடையாது. மீன் குழம்ப சட்டியோட களவாண்டு கொண்டு வச்சுக்கிட்டு பேச்ச பாறான் பேச்ச. இவகிட்ட கொஞ்சம் உசாரா இல்லன்னா எப்பா மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதான். ஏக்கா, இப்படி எல்லாம் பேசாதீங்கக்கா. நானே திருந்தணும்னு நினைச்சுக்கிட்டு இப்பதான் முதல் அடியை எடுத்து வச்சிருக்கேன். நீங்க என்ன இப்படி எல்லாம் குத்தம் சொல்லி நான் எடுத்து வச்ச முதல் அடிய அப்படியே பின்னாடி எடுத்து வைக்க வச்சிடாதீங்கக்கா. என்ன மேனகாவுக்கு இன்னைக்கு பேச்சு கொஞ்சம் ஓவரா இருக்கு. ஏக்கா, நான் ஓவராலாம் பேசலக்கா, நான் உள்ளதுதான் சொல்லுவேன். என்னது? ஆமாக்கா, என்னோட சந்தோஷமான முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? என்ன தெரிகிறது? ஏக்கா, நான் மனசு திருந்தணும்னு நினைச்சிருக்கேன்க்கா. நீ திருந்தனா என்ன, திருந்தாவளி போனா எனக்கு என்ன? ஏக்கா, உன் தங்கச்சி அப்படியெல்லாம் சொல்லாதக்கா. நானே கஷ்டப்பட்டு யூடியூப் எல்லாம் பார்த்து எடுத்து மீன் கறி வச்சிருக்கேன்க்கா. இது நம்புற மாதிரி இல்லையா? நம்புங்கக்கா, நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதுவும் இந்த தங்கச்சியை நீங்க நம்ப மாட்டேலா? நம்பலாம், ஆனா அட எக்கா நம்புங்கக்கா. எவ்வளவு மனமா இருக்கு தெரியுமா மீன் குழம்பு. அந்த மனத்துக்கு பின்னால பின்தொடர்ந்து தானே இப்படி புயலா இங்க வந்து நிக்கிறியே. அட ஆமா, இந்த மீன் கறி மணத்துக்கு தானே அப்படியே வாசம் பிடிச்சு பின்னாடியே வந்தோம். மேனசலா மீன் கறி டாப்பு டக்கர், அதுலயும் அந்த டெக்கரேஷன் தூள் பறக்குது. அக்கா, சமையல் பண்ணா நல்லா இனோவேட்டிவா பண்ணணும்ல, அதுக்குதான் இந்த டெக்கரேஷன். குழம்பு கரைச்சது போக மீதி இந்த ரெண்டு கருவேப்பிலை தான்க்கா இருந்துச்சு, அத அப்படியே வச்சு ஒரு புதுவிதமான டெக்கரேஷனா மாத்திட்டேன். <laughs> எப்படிக்கா என் கை பக்குவம்? பரவாயில்லையே மேனசலா, நீ தேறிட்ட போலுக்க. நீ திருந்ததுக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னு இப்பதான் சொன்ன. முதல் படிய நீ நல்லாதான் எடுத்து வச்சிருக்க. உன் சமையல் கை பக்குவத்துக்கு தான் உன் மாப்பிள்ளை ரெண்டு கையிலயும் தங்க வளையல வாங்கி மாட்டி விட்டுருக்காரோ. ஏக்கா, இந்த வளையலையா சொல்லுதியே? ஆமா, தங்க நகை கடையில போய் இன்னைக்கு காலையில வாங்கிட்டு வந்த மாதிரி அப்படியே தக தகன்னு மின்னுதே. போங்கக்கா, நீங்க வேற, உங்க பேச்சு எப்பவுமே காமெடியா தான் இருக்கு. என்ன மேனே இப்படி சொல்லிட்ட? என்ன என்னக்கா, இது தங்க வளையல் இல்ல. நேத்துக்கு நம்ம கிரிஜாக்கா நார்வேல ஒரு கடையில போய் 60 ரூபாய்க்கு செயின் வாங்கி போட்டிருக்கேன்னு சொன்னாவுல்ல, அதே கடையில தான் 60 ரூபாய் இந்த வளையல வாங்கிட்டு வந்தேன். எப்படி தங்கம் கணக்க தக தகான்னு மின்னுது பாத்தியாலா? நாம ஒரு அடி எடுத்து வச்சா இவ 10 அடி எடுத்து வைப்பா போலுக்க. சரி, வளையலாம் முக்கியம், குழம்புதான் முக்கியம். என்னக்கா நின்னுகிட்டே இருக்குதே, உட்காருங்க. என்னோட சமையல ருசி பார்த்து இப்ப என்ன பெருமைப்படுத்துறதுக்கு யாருமே வரலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களா வந்துட்டே பத்தியாலா? என் மேல உங்களுக்கு அவ்வளவு பாசம்க்கா, அதனாலதான் என் வீடு தேடி நீங்க தன்னாலேயே வந்திருக்கிய. வீடு இல்ல மேனிச்செல்லாம், புறவாசல். எந்த புறவாசலா இருந்தாலும் எங்க வீட்டு புறவாசல் தானக்கா. குழம்பு கலர் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் எரிப்பு அதிகமா இருக்கும் போல தெரியுதே. ஏக்கா நீங்க பார்த்து சொல்லாதீங்க, இருங்க ஒரு நிமிஷம் சாப்பிட்டு சொல்லுங்க. அதுக்கு தானே வெயிட்டிங். அக்கா சோறு போட்டு மீன் கறி வச்சு பொரிச்ச மீன் வச்சிருக்கேன்க்கா, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. டெஃபினெட்லி. மீன் கறி டேஸ்ட் அள்ளுதே. இது மேனகா வச்ச மீன் குழம்பா? ச்சே, என்ன ருசியா இருக்கு. சாப்பிட சாப்பிட சோறும் குழம்பு உள்ள போய்கிட்டே இருக்கு. இங்க பாரு மேனகா, நீ இப்ப மனசு திருந்தணும், நல்லா திருந்தி வாழணும்னு நினைச்ச நினைப்பெல்லாம் கரெக்ட் தான். இப்ப நீ முதல் படி எடுத்து வச்சிருக்க பாத்தியா, அதுவும் நல்ல கரெக்டான படியில தான் காலை வச்சிருக்க. ஆமாக்கா, எல்லார்கிட்டயும் அடியையும் மிதியையும் வாங்கி வாங்கி வெறுத்து போச்சு. சரி, இனிமேலாவது கொஞ்சம் திருந்தலாமேன்னு தான் நினைச்சிருக்கேன்க்கா. நினைச்சுக்க நினைச்சுக்க. அக்கா, மீன் கறியும் பொரிச்ச மீனும் எப்படிக்கா இருக்கு? மீன் கறி கொஞ்சம் உப்பு குறையா இருக்கு பாத்துக்க. அக்கா, குழம்பு கொஞ்சம் போல இல்ல, இன்னும் கொஞ்சம் வேணா ஊத்தி சாப்பிட்டு பாருங்கக்கா. சரி மேனகா, நீ கவலைப்படாத. அதான் மீன் சட்டி என் பக்கத்துலயே தானே இருக்கு. என்ன ருசி என்ன ருசி, உப்பு புளிப்பு எரிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு. அக்கா சொல்லுங்கக்கா, மிளகாத்தூள் புளி எல்லாம் கரெக்டா இருக்காக்கா? ஐயோ மீன் அதான் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஊத்தி சாப்பிட்டு பார்க்கம்ல, கடைசியில உனக்கு ஒரு முடிவை சொல்லுவேன். சரிங்கக்கா, நல்லா சாப்பிடுங்க. என்ன ருசி என்ன ருசி. அரை மணி நேரத்திற்கு பிறகு என்ன இது, மீன் கறி சட்டி வெறும் சட்டியா இருக்கு. எக்கா என்னக்கா இது? ஏன் உனக்கு தெரியலையா? குழம்பு சட்டி. நீ கஷ்டப்படக்கூடாது பத்தியா, அதான் நல்லா வலிச்சு தொடச்சு எடுத்து வச்சிருக்கேன். நீ திருந்ததுக்கு முதல் படி எடுத்து வச்சிருக்கீல்ல, நான் அந்த படியை என்னைக்கோ எடுத்து வச்சிட்டேன். இப்ப நான் மூணாவது படியில இருக்கேன். அந்த மூணாவது படியோட தாரக மந்திரம் என்ன தெரியுமா? நமக்கு ருசியான சாப்பாடு கிடைச்சா அதை வேஸ்ட் பண்ணவே கூடாது, நல்லா முழுசா வலிச்சு சாப்பிடணும். மீன்கெல்லாம் மீன்கறி செம டேஸ்ட், அதனாலதான் வேஸ்ட் பண்ணக்கூடாது பத்தியா, அதுக்கு தான் சட்டியை வலிச்சிட்டேன். இனி லேசா தண்ணி ஊத்தி கழுவி கமத்திரு. என்ன வரட்டா? இனி இந்த கீதா நான்காவது படியை நோக்கி முன்னேறி செல்கின்றாள். அடி பாவி கீதாக்கா, மீன்கறி வச்ச சட்டியில குழம்பு வச்சதுக்கான அடையாளம் இல்லாமல ஆக்கிவிட்டு போயிட்டாவோ. நாம திருந்துறதுக்காக முதல் படியை எடுத்து வச்சோம். முதல் படியிலேயே இவ்வளவு தடைகளா? தடைகளை தகர்த்து எறிவாள் இந்த மேனகா. நம்ம வீட்டுல மீன்கறி காலி ஆயிட்டு, ஆனா எங்க இருந்தோ ஒரு நல்ல வாசனை வருதே. ரசம் தாளிக்கிற வாசம் அப்பா கம கமான்னு இருக்கு. டிங்கு அழகா என்ன அக்கான்னு கூப்பிடுதியே.
அக்கான்னு கூப்பிட்ட உனக்கு என்னால ஒரு வாய் சோறு கூட தர முடியலையே. இந்த கீதாக்கா சட்டியோட வலிச்சு நக்கிட்டு போயிட்டாவ பாத்துக்க. ஆனா உனக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. இங்க பக்கத்துல எங்கேயோ யார் வீட்லயோ சாம்பார் கொதிக்கிற மணமும் ரசம் தாளிக்கிற வாசமும் நல்லா வருது பாத்துக்க. ஆமா, இங்க பக்கத்துல எங்கேயோ தான் வாசம் வருது பாத்துக்க. பக்கத்துல எங்க வீட்ல இருந்து தான் வாசம் வருது. என்னது, உங்க வீட்ல இருந்தா? ஆமா, எங்க சின்ன பொண்ணக்கா வடை பாயாசத்தோட சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னது, என் மைனிகாரி வடை பாயாசத்தோட சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காவளா? யாருக்குன்னு எனக்கு தெரியுமே. யாருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு விருந்து வைக்கதா எங்க மைனி சாப்பாடு வடை பாயாசத்தோட ரெடி பண்ணுதாவோ. கீதாக்கா, நீங்க திருந்திட்டியேன்னு சொல்லத நான் இப்பதான் நம்புவேன். நான் வச்ச மீன்கறிய நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு என் மைனிகாரி கிட்ட போய், உன் சம்மந்திக்காரி ரொம்ப மாறிட்டா Chinnaponnu, இப்பதான் அவ திருந்துறதுக்கு முதல் படியில கால் எடுத்து வச்சிருக்கான்னு என்ன பத்தி பெருமையா அந்த அக்கா சொல்லிருப்பாவோ. அதுல சந்தோஷப்பட்டு என் மைனிகாரி எனக்கு விருந்து வைக்கதா வடை பாயாசத்தோட சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காவோ. என்ன டிங்கு சொல்லுத? நினப்புதான் பொழப்ப கெடுக்குமா அப்படின்னா என்ன சொல்ல வர? எங்க சின்ன பொண்ணக்கா விருந்து சமைக்கிறது உங்களுக்காக இல்ல. ரேவதி அக்காவும் அத்தானும் எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க. அவங்களுக்காக தான் எங்க சின்ன பொண்ணக்கா சமைக்கிறாங்க. ஆஹா, எனக்கு இல்லையா? அப்ப என் சம்மந்திக்காரிக்காக என் மைனிகாரி விருந்து சமைக்காவளா? அதத்தானே நானும் சொன்னேன். நீங்களும் அதையே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை நேரம் வேணாலும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இப்ப இங்க இருந்து அப்பீட் ஆக போறேன். Tata, bye bye, see you. ஆஹா, டிங்கு. ச்சே, இந்த டிங்கு கூட என்ன மதிக்க மாட்டேக்கா. என் சம்மந்திகாரி எங்க அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு வாரா. ஆனா என்னால எங்க அம்மா வீட்டு வாசல் நடையில கூட கால வைக்க முடியலையே. என் சோக கதையை யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? இந்த டிங்கு கூட காது கொடுத்து கேட்காது. ரேவதி அவ மாப்பிள்ளையும் வாராவளான்னு போய் பாப்போம். மக்கா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா தேய், நாங்க நல்லா இருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம் தேய். ஆனா அங்க ஆபீஸ்ல டிரான்ஸ்ஃபர் விஷயமா அங்க இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்தோமா, அதான் வர முடியல பாத்துடுங்க. சரி மக்கா, அதனால என்ன, இது நம்ம வீடு, எப்ப வந்தாலும் நீ வரலாம்.
போன வருஷமே நாங்க டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிருந்தோம். அப்பமே கிடைக்கும்னு நினைச்சோம். ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கு.
கொழுந்தனார, இப்பயாவது டிரான்ஸ்ஃபர் கிடைச்சல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஆமா மைனி, நீங்க சொல்றது சரிதான். இங்க டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதே அதுவே பெரிய விஷயம்.
மருமகள, சாப்பாடு எல்லாம் ரெடி
ஆமாத்தே, எல்லாம் டான்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இனி விருந்து பரிமாறிட வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுதாமே. எங்க உங்களுக்கு பசிக்குதா?
இல்ல ரேவதி, நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிடுவோமே.
சரிங்க. ஏக்கா இப்பதானே வந்தோம், ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிடுதோம்.
ஆ சரி ரேவதி. எத்தே நீங்க சாப்பிடுதே, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் மருமோள, நானும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். எல்லாரும் கூடயும் சேர்ந்து சாப்பிடலாம்ல? ஆமாக்கா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டா போச்சு.
அது சரி ரேவதி, உங்க மாமியார் மாமனார்லாம் இன்னும் வெளிநாட்டிலேயே இருக்காவோ?
என்ன மாமியார் மாமனாரை பத்தி கேட்ட உடனே ரேவதிக்கு முகமே மாறிட்டு, ஒருவேளை ரேவதிக்கும் மாமியார் கொடுமையா?
ஏமாக்கா, மாமனார் மாமியார பத்தி கேட்ட உடனே ரெண்டு பேருக்குமே முகம் வாடி போயிட்டு. ஏத்தே அது வந்து என்னாச்சு மக்கா, என்னன்னு சொல்லு. ஏத்தே, எங்க மாமனார் மாமியாரும் எங்க வீட்டுக்காரர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்களாம்.
ஐயோ அட பாவமே, இது தெரியாம மாமியார் கொடுமைன்னு சொல்லிட்டேன்.
இவங்க சித்தப்பா இவங்கள ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டாங்களாம். ஹாஸ்டல்ல தான் நின்னு படிச்சு வளர்ந்தாங்களாம். நல்லவங்களுக்கு இந்த உலகத்துல எங்க இடம் இருக்கு? இங்க பாருமக்கா, இங்க பாருமக்கா, அம்மா அப்பா இல்லன்னு வருத்தப்படக்கூடாது சரியா? உனக்காக நாங்க எல்லாரும் இருக்கோம். அண்ணே மைனி இருக்காவோ, அப்புறம் அம்மாங்கிற முறைக்கு நான் இருக்கேன். கவலையே படக்கூடாது என்னம்மா?
ஆ சரிங்கம்மா.
எங்க அத்தையோட நல்ல மனசே மனசுதான்.
ஆஹா, ரேவதியோட மாப்பிள்ளை இவர் தானே? ரேவதி எனக்கு சம்மந்தினா அவ மாப்பிள்ளை எனக்கு தம்பி முறை. யாருக்குமே என் மேல பாசம் இல்ல. ஆனா என் தம்பி வந்த அன்னைக்கே இந்த அக்கா மேல எவ்வளவு பாசத்தோட வாழை இலையில சாப்பாடெல்லாம் வச்சு எனக்காக கொண்டு வந்துகிட்டு இருக்கான். வாங்க தம்பி, நான் தான் உங்க அக்கா. என்ன தம்பி டைரக்ஷன் மாறி போறாரு?
டிங்கு வாங்க வாங்க.
டிங்குவா?
உங்களுக்காக தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஆஹா, அப்ப என் தம்பி எனக்காக சாப்பாடு கொண்டுட்டு வரலையா? இந்த காக்காவுக்காகவா?
சாப்பிடு.
இங்க நான் நிக்கேன்னு இந்த காக்கா காட்டி கொடுத்துரும் போலுக்க. ஐ, தம்பி வீட்டுக்குள்ள போயிட்டான். ஏற்கனவே வயிறு பசில வயிறு கூப்பாடு போட்டு கிடக்கு. இப்ப தலைவாழை இலைய பார்த்தா ஐயோ, இன்னும் கொஞ்சம் கிரைண்டர் ஓடுன மாதிரிலாம் வயித்துக்குள்ள கட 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 கடான்னு ஓடுது. என்ன வாரேன். ஆகா, தலவாழை இலை விரிச்சு அதுல சோறு, பருப்பு, சாம்பாரு, கூட்டு, பொரியல், ஐயோ பப்படம், நேந்திரம் சிப்ஸ், இன்னும் சில பல கூட்டு கறிகள் எல்லாம் இருக்க. ஆனா இதுல வடை மட்டும் மிஸ்ஸிங். இந்த டிங்கு சாப்பிட்டிருக்கோம். டிங்குக்கு தான் வடைனா ரொம்ப பிடிக்குமே. என்னக்கா இப்படி முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கியே? டிங்கு, அது நான் ஒண்ணும் முறைச்சு பார்க்கல. நீ சாப்பிடுற அழகா நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க. நீ ரசிச்சதெல்லாம் போதும், முதல்ல இங்க இருந்து போ. என்ன டிங்கு, என்ன போய் இங்க இருந்து போன்னு சொல்லிட்ட? நானும் உனக்கு அக்கா தானே? ஆமா அக்கா அக்கான்னு சொல்லி கடைசில எனக்கு வச்சிருக்கப்பட்ட சாப்பாட்டுல இருந்து நீ களவாங்கி திங்கலாம்னு பாத்தியோ? ஆஹா, இந்த டிங்கு நம்ம மனசுல நினைச்சத சொல்லிட்ட. என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து. இந்த இலையில வச்சிருக்கப்பட்ட சாப்பாடு, கூட்டு கறி, பப்படம், அப்புறம் சிப்ஸ் எல்லாமே எனக்கு மட்டும்தான். என்ன சொல்லிக்கிட்டே இருக்கு? நீங்க பாட்டுக்கு வாயை திறந்துக்கிட்டு நின்னுக்கிட்டே இருக்கீங்க. கிளம்புனா கிளம்புங்க, அவ்வளவுதான். ஐயோ, இந்த காக்கா கூடலாம் நம்மள மதிக்க மாட்டேக்கு. சீக்கிரமா கிளம்புங்க இங்க இருந்து. இல்லனா நான் கத்தி கத்தியே எங்க தலைவிய கூப்பிட்டுருவேன். என் தலைவி மட்டும் இங்க வந்தாவோ அப்புறம் உங்களுக்கு தலைவலிதான். என்னது தலைவியா? ஆமா, எங்க சின்ன பொண்ணு அக்கா தான் என்னோட தலைவி. ஆஹா, என் மைனி எல்லாரையும் வசியம் பண்ணி வச்சிருக்காவம்மா. என் தலைவிய பத்தி தப்பா சொன்னா தலையிலே குத்திருவான் பாத்துக்க, ஓடிரு. யாத்தாடி, இந்த வீட்டு பக்கத்திலே வந்துடக்கூடாது போலுக்க. நம்ம கால் வைக்க இடமெல்லாம் கண்ணி வெடியாதான் இருக்கு. என்ன செய்ய, நாம திருந்தணும்னு நினைச்சா கூட சில சந்தர்ப்பங்கள் எல்லாம் நமக்கு சரியாவே அமைய மாட்டேங்குதே. சந்தர்ப்பம் எப்படி அமைஞ்சாலும் நம்மளோட வாய்ப்பை நாம தான் உருவாக்கணும். கடைசில டிங்கு கூட எனக்கு அட்வைஸ் சொல்ற மாதிரி ஆயிடுச்சே. பேஸ் பேஸ், எங்க சின்ன பொண்ணக்கா சமையல் நல்லா ருசியா இருக்கு.
மைனி, இன்னைக்கு விருந்து சாப்பாடு ரொம்ப சூப்பர். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல சாப்பாட்டை இன்னைக்கு தான் சாப்பிட்டிருக்கேன்.
ரொம்ப புகழாதீங்க கொழுந்தனாரே.
மைனி, நல்ல சாப்பாட்டை புகழாம இருக்க முடியுமா?
கரெக்டா சொன்னீங்க. எங்க அக்கா சமையல புகழாம இருக்க முடியுமா? சின்ன பொண்ணக்கா சமையல் தூள் கிளப்பிட்டியோ.
என்ன ரேவதி நீயுமா?
ஆமா மருமோள, உன் சமையல் கைப்பக்குவத்தை பாராட்டாம இருக்க முடியுமா? பாத்தீங்களாக்கா, அத்தையே சொல்லிட்டாங்க. மாமியாரு மருமகளை இப்படி பாராட்டுறதே எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ரேவதி, உள்ளத உள்ளபடி சொன்னா நல்லது நமக்கா. ஆமாத்தே, கரெக்ட் தான். இருந்தாலும் மாமியார் மருமகளை புகழ்றத பார்த்தாலே சந்தோஷமா தானே இருக்கு. ஏன் மருமகளை குத்தம் சொல்லி நான் என்னத்தை சாதிச்சிட போறேன்? என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டதா, 3 வேளைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செஞ்சு தாரா. அவளும் கஷ்டப்பட்டு தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆமா ரேவதி, என் மருமக ஏதோ வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கான்னு சொன்னாலமா, வேலை என்னமாச்சு? எத்தே கவலைப்படாதீங்க, எங்க சின்ன பொண்ணு அக்காவுக்கு அடுத்த வாரமே கன்ஃபார்மா வேலை கிடைச்சிரும். எங்க ஆபீஸ்லயும் சொல்லி தான் வச்சிருக்கேன் தே. அப்படியே அக்கா, ரொம்ப சந்தோஷம். எத்தே இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் அவங்க வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எம்மாடி சாக்லேட்டா? என் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவகிட்ட கொடு. ஏக்கா இந்தாங்க வாங்கிக்கிடுங்க.
ரேவதி, அத்தைக்கும் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், அத்தைக்கிட்டே கொடு.
என்ன மருமகள, நீயே வாங்கிக்க.
ஏத்தே வீட்டுல பெரியவங்க நீங்க தானே, அவ ரேவதி ஆசையா கொண்டு வந்திருக்கா, நீங்களே வாங்கிக்கிடுங்க.
என்ன மருமகள, நீ வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே சாப்பிட போறோம்.
பரவாயில்ல, வாங்கிக்கிடுங்க.
சரி கொண்டாமக்கா, இந்தாங்க தே. வெளிநாட்டுல இருந்து நல்ல தினுசு தினுசாதான் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கான். சரிங்க தே, அப்ப நாங்க கிளம்பட்டுமா? என்ன மருமோள, கையில ஒரு கூட சாக்லேட்டை கொடுத்துக்கிட்டு போயிட்டு வரட்டா தேடி கேட்டா போயிட்டு வா மருமோளன்னு நாங்க சும்மா வெறும் கையோட அனுப்பிடுவோமா? <laughs> என்ன தே நீங்க மருமோள, அதை எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க தே.
எத்தே இந்தாங்க.
மருமோள நீயே அவங்க கையில குடு. என்னக்கா இதெல்லாம்?
என்னக்கா இதெல்லாமாவா? ரேவதி எத்தனையோ நேரம் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனா மாப்பிள்ளையும் பொண்டாட்டியுமா சேர்ந்து இன்னைக்கு தானே எங்க வீட்டுக்கு விருந்துக்கே வந்திருக்கீங்க. விருந்துக்கு வந்தவங்களா வெறும் கையோட நாங்க அனுப்பலாமா? அதுக்குதான் இதெல்லாம். இந்தாங்க தே, நீங்களே கொடுங்க.
மருமோள நான் கொடுக்கல, நீயே கொடுத்துரு.
ஏத்தே இங்க பாருங்க, சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் தட்டி கழிக்க கூடாது. நம்ம வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தான். நல்லா இருக்கணும்னு இவங்களை வாழ்த்தி இந்த வெத்தலை பாக்கையும் துணிமணி நீங்க தான் கொடுக்கணும். சாக்லேட்டை என்கிட்ட கொடுங்க. இந்த வெத்தலை பாக்க துணிமணி எல்லாத்தையும் வாங்கி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொடுங்க தே.
சரி மருமோள. எத்தி எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருங்க மக்களே, நோய் நொடி இல்லாம ரெண்டு பேரும் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும். அதே மாதிரி சீக்கிரமா பேரனோ பேத்தியோ பெத்து கொடுங்க. நான் என் கையில வச்சு தாளாட்டாண்டமா. இந்தாங்க மக்களே, வாங்கிக்கிடுங்க. சரிங்க தே. ரேவதி, உன் மாமியார் இல்லன்னு நினைச்சுக்கிடாத, நான் இருக்கேன். என் மவனை நல்லபடியா பாத்துக்கிடுவேன் என்ன? சரிங்க தே, உங்க ஆசீர்வாதத்தோட உங்க பையனை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். மக்கா நான் இருக்கேன். என் மருமக ஏதாவது பிரச்சனை பண்ணா என்கிட்ட சொல்லணும் என்ன?
சரிங்க பெரியம்மா.
ரேவதி, அந்த பையில உனக்கு பட்டு சேலையும் மவனுக்கு வேட்டி சட்டையும் இருக்கு என்னம்மா? சரிங்க தே. அப்புறம் அந்த சேலை கூட ஒரு பிளவுஸ் பிட்டு இருக்கு பத்துக்க. நல்ல கடையா பார்த்து பிளவுஸ் தச்சு வாங்கிக்க என்னம்மா? சரிங்க தே. அப்புறம் ஏதோ ஒண்ணு சொல்லுவாள, என்னது சாரியா பூரியா?
என்னதே உங்களுக்கு பூரி சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டா?
மருமோள, நீ மத்தியானம் வச்ச விருந்து சாப்பாடையே சாப்பிட்டுட்டு எனக்கு வயிறு கம்முன்னு இருக்கு. இதுல நான் பூரி வேணும்னு சொல்லுவேனாக்கும். மருமோள, நான் சாப்பிடுற பூரியை பத்தி சொல்லல. இப்ப நம்ம சட்டை துணியெல்லாம் தைக்கும் போது நிறைய மாடல் எல்லாம் போட்டு கொடுக்காவல்ல.
எத்தே அது சாரியும் இல்ல பூரியும் இல்ல, ஆரி ஆரி ஒர்க்கு தே, ஆரி ஒர்க்கு.
என்னமா ஒண்ணு என் வாயில நுழையல, அதான் உனக்கு புரிஞ்சிட்டுல.
ஆமாத்தே, நல்லா புரிஞ்சுது போங்க.
எம்மாடி ரேவதி, என் மருமக சொன்னால அதே மாதிரி சட்டை தச்சு போடுன்னா உனக்கு நல்ல அளவோல இருக்கும் பத்துக்க. சரிங்க தே.
சரி ரேவதி, கிளம்புவோமா?
சரிங்க. எத்தி போயிட்டு வரோன்னு. சரி மக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க. மருமோள, இந்த பூ பழம்லாம் வச்சு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கட்டை பைய கொடு.
சரிங்க தே.
ஏக்கா, என் மைனிகாரி எப்படி இருக்கா?
இருக்கா இருக்கா, இங்க எய்த்த வீட்டுல தானே தினமும் எங்க மாமியார்கிட்டயும் எல்லார்கிட்டயும் அர்ச்சனை வாங்கிக்கிட்டே தான் இருக்கா.
என்னால இங்க வந்து அவங்க இருக்காங்களேன்னு எனக்கு தாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம எங்க மைனி எங்க வீட்டுல இருந்தாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருப்பாங்க. இப்ப ஏத்தாப்புல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை இன்னும் ரொம்ப டென்ஷன் படுத்திட்டே இருப்பாங்கல்லக்கா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி, எல்லாத்தையும் சமாளிச்சுதானே ஆகணும். சரி, அண்ணனை பார்க்க போலியா?
இங்க இருந்து நேரா எங்க அண்ணனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு கிளம்பி போகணும்.
சரி ரேவதி, இரு நான் போய் கட்டை போய் எடுத்துட்டு வரேன். எல்லாத்தையும் பையில வச்சு எடுத்துட்டு போங்க என்ன?
சரிக்கா.
இந்த ரேவதி பைய இதுக்குள்ள எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு போங்க.
சரிக்கா. எத்தி போயிட்டு வரோம்.
பெரியம்மா போயிட்டு வரோம்.
சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க. சரி தே.
மைனி போயிட்டு வரோம்.
சரி குழந்தனார, என் தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
சரிங்க மைனி, உங்க பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாதுல்ல, உங்க தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கிடுதேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
சரிங்க மைனி, சரிங்க மைனி.
சின்ன பொண்ணுக்கா போயிட்டு வரோன்னு.
சரி ரேவதி, பார்த்து போயிட்டு வாங்க. பாய்.
சரிக்கா, பாய் பாய். இந்த ரேவதி நல்ல புள்ள. அந்த கூறுகட்ட குக்கருக்கு இந்த சம்மந்தியை வச்சுட்டு ஒழுங்கா காலத்தை கழிக்கிறதுல.
எத்தே, அதெல்லாம் எண்ணம் போலதான் எல்லாருக்கும் வாழ்க்கை அமையும். நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுங்க, சாப்பிடுங்க.
சரிதான் மருமோள.
என்ன
மச்சான், ரேவதி மாப்பிள்ள வாங்க வாங்க. மச்சான் நல்லா இருக்கீங்களா?
யார் அது? மச்சானா? அடடே நம்ம தம்பி. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
எடி செவுட்ட பியாத்து ரோமத்துக்கா என்னடி பாட்டு பாடுத? தீமுறு பிடிச்சவள, என் தங்கச்சி அவன் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்திருக்காவோ, பாடுதா பாடுறான் பாட்ட.
மைனி, அட எல்லாரும் எதுக்கு கோவப்படுதிய? தம்பி என் மாப்பிள்ளைய பத்தி மச்சான்னு கூப்பிட்டார்ல, அதனாலதான் அப்படி பாடுன பத்துக்க. வீட்டுக்கு வந்தவங்கள நான் உடனே போங்கன்னு சொல்லிருவேனா?
இன்னொரு நேரம் சொல்லிதான் பாடுறேன், செவுட்ட பியாத்துரோம் டி.
எங்க கோவப்படாதீங்க, நம்ம பிரச்சனையை அப்புறமா பாத்துக்கிடலாம். வீடு தேடி தங்கச்சி அவன் மாப்பிள்ளையும் வந்திருக்காவல்ல.
தீமுறு பிடிச்சவள பேசுற பேச்ச பாடுறான். மாப்பிள்ள தப்பா எதுவும் எடுத்துக்கிடாதீங்க, அவ கொஞ்சம் Comedy யா பேசுவா பாத்துடுங்க. மச்சான், அக்கா சொன்னதை பத்தி நான் எதுவுமே நினைக்கல. அக்கா உங்க வாய்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு, சூப்பரா பாடுதீங்க போங்க.
அப்படியா தம்பி? நான் பாடினதை யாருமே என்ன பாராட்டுனதே கிடையாது பத்துக்க. நீ தான் முதல் முறையா என்ன பாராட்டி இருக்க.
எடி வாயை மூடிட்டு நில்லு, இல்லைன்னா பேசாம உள்ள போயிரு.
ரேவதி வேற கையில கட்டை பை வச்சிருக்கா. தம்பி வேற வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு. அப்ப நமக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாவோ. இந்த மனுஷன் வேற வாயை மூடிட்டு பேசாம நில்லு, இல்லைன்னா உள்ள போயிருன்னு சொல்லுதாரு. கட்ட பைய நம்ம வசமாக்குறது வரைக்கும் நம்ம பேசாம வாயை மூடிட்டே நிப்போம். ஏங்க வந்தவங்கள உட்கார சொல்லுங்க, என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
தீமுறு பிடிச்சவள. மாப்பிள்ள உட்காருங்க. ரேவதி உட்காருமா.
மைனி, வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்க வேலையை காட்ட ஆரம்பிக்கணும். என் வேலையை நான் காட்டுனேன் நீங்க தாங்க மாட்டிய. வாழை சுருட்டிட்டு இருந்துக்கிடுங்க, இல்லைன்னா வாழை நறுக்கி விடுவேன். ஏன் சம்மந்தி என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்க போலுக்க.
எடி உன்னை பேசாம வாயை மூடிட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
ஏங்க உங்க தங்கச்சி என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா, அப்படிதானே ரேவதி?
அப்புறம் மாப்பிள்ள டிரான்ஸ்பர் ஆர்டர் வந்தாச்சு, இனி இங்க தானே இருக்க போறீங்க? ஆமா மச்சான், பல நாள் கனவு நம்ம ஊர்லயே வந்து வேலை பார்க்கணும்னு. ஆமா, எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் நம்ம ஊருக்கு வந்தாதானே நமக்கே நிம்மதி.
என்னவா இருக்கும்? மைனி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய? ரேவதி, அது வேற ஒண்ணு இல்ல, அண்ணனுக்காகவும் மைனிக்காகவும் ஆசை ஆசையா என்ன வாங்கிட்டு வந்திருக்கியேன்னு தான் பார்த்தேன். கட்டப்பையில இருந்து முதல்ல கை எடுங்க. என்ன ரேவதி, நான் எவ்வளவு பாசமா கேட்டேன், நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுதா? இங்க பாருங்க மைனி, இந்த கட்டப்பையில கைய வச்சீங்க கைய வெட்டி போடுவேன். என்னது, கட்டப்பையில கைய வச்சா கைய வெட்டி போடுவியா? ஆமா, சின்ன பொண்ணுக்காவும் அத்தையும் எங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வச்சு வெத்தலை பாக்கு தாம்பலம் அப்புறம் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்திருக்காங்க. அதைத்தான் அந்த கட்டப்பையில வச்சிருக்கேன். கட்டப்பையில கைய வச்சீங்க, அதான் ஏற்கனவே சொன்னோம்ல கைய வெட்டி போடுவேன்னு. என்னது, இவங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வச்சு வெத்தலை பாக்கு தாம்பலம் அப்புறம் துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காவளா? என்ன வீட்டு வாச வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு சொன்னாவோ. ஆனா என் சம்மந்திகாரிக்கும் அவ மாப்பிள்ளைக்கும் விருந்தெல்லாம் தடபுடலா நடந்திருக்க. நம்ம வருத்தப்பட்ட மாதிரி காட்டிடக்கூடாது. இல்லன்னா என் சம்மந்திகாரி என் தலையில மிளகா வரைச்சிருவா. ரொம்ப நல்லது ரேவதி. இல்ல பட்டு சாரி என்ன கலர் என்ன டிசைன்னு பார்க்கலாம்னு தான் பார்த்தேன் பாத்துக்க. அதெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்திருக்காங்க. நீங்க பார்க்கணும்னு அவசியம் இல்ல. திமிரு பிடிச்சவா நமக்கே மிச்சமா இருப்பா போலுக்க.
அக்கா, உங்களை பத்தி ரேவதி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கா.
அப்படியா தம்பி? என் சம்மந்திகாரி என்ன பத்தி பெருமையா தானே சொல்லியிருப்பா.
ஆமா ஆமா, உங்க மைனி சம்மந்தி மாதிரி குசும்பெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா.
பரவாயில்ல, ரேவதிக்கும் எனக்கும் ஒத்து வரலனாலும் அவ மாப்பிள்ளை கிட்ட நம்மளை பத்தி நல்ல பெருமையா தான் சொல்லி வச்சிருக்கா. பாசக்காரி. தம்பி இருந்துடுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நான் போய் சூடா காஃபி இல்லனா சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏக்கா, அதான் சொன்னோம்ல ரேவதி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கான்னு.
என்ன தம்பி சொல்லுவீங்க?
உங்க குசும்புத்தானே எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காக்கா. அதனால காபி ஜூஸ் எல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இந்த தம்பி என்ன சொல்லுதா? என்ன சொல்லுவாரு? நீங்க தான் காபி ஜூஸ்னு மயக்க மருந்து இல்லனா பேதி மாத்திரையை கலந்து கொடுப்பீங்கல்ல, அதத்தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
அக்கா, நீங்க கேட்டதே போதும். காபி ஜூஸ் பச்சை தண்ணி கூட வேண்டாம். பெரியம்மா வீட்டுல வயிறு நிறைய விருந்து சாப்பிட்டோமா, தண்ணி குடிக்க கூட இடம் இல்ல பாத்துடுங்க. இவ விஷயம் தெரிஞ்சு என் மாப்பிள்ளை நல்லா தான் சமாளிக்காரு.
ரேவதி நம்மள பத்தி எல்லாத்தையும் இந்த மனுஷங்கிட்ட புட்டு புட்டு வச்சிருக்காளே.
அக்கா, ஆல் டீடைல் I know.